வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம், லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். தியாவை கூட்டிகிட்டு ஒரு ஹோட்டலில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை எல்லாத்தையும் வந்து வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து மோனிகா வந்து ஆல்ரெடி ஃபோன் பண்ணி தியா எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து கேட்டோன்னா அப்படியே வந்து கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. மோனிகா வந்து கேட்குறாங்க, என்னம்மா என்னை விட்டு பிரியவே மாட்டேன், எதுக்காக வீட்டை விட்டு வெளில வந்த அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அன்பா பாசமாக வந்து கூட்டிகிட்டு போகிற மாதிரி நடிக்கிறாங்க. என்னது குழந்தை மேலே அவங்க பாசம் காட்டுறாங்க, என்னால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் தியா வந்து இவ்வளோ நேரம் வந்து ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தப்ப சந்தோஷமாக வந்து பேசிக்கிட்டு இருந்தா, இப்போ ஏன் வந்து நம்மளை ஏன் திரும்பி பார்க்குது, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லும்போது, துளசி அம்மா வருவாங்கன்னு நினச்சி சந்தோஷமாக இருந்தா அப்புறம் எதுக்கு நான் அந்த வீட்டிலேருந்து வெளியில் வரணும், நான் இனிமேட்ட துளசி அம்மாவை பார்க்க முடியாதா, அப்படியே பார்க்கணும்னு சொல்லி முயற்சி பண்ணாலும் இவங்க வந்து என்னை கூட்டிகிட்டு போயிடுவாங்களா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அங்கிள் நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போவீங்கன்னு நினச்சேன், ஆனால் கடைசி நேரத்தில் வந்து இப்படியெல்லாம் நடக்கும்னு நான் எதிரே பார்க்கலங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க தியா. தியா வந்து வீட்டுக்கு வந்து கொண்டு வந்து ஒப்படைக்கிறாங்க. ஓ, இவன் நம்ம வீட்டை தாண்டி வெளியில் போய் நம்மளை மாட்டி விடணும்னு முடிவு பண்ணிட்டாளா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஜெகனோட அம்மா வந்து செமையாக வந்து கோவப்படுறப்ப, அத்தை அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஒரு யோசனை தோணுதுன்னு சொல்லி ஜெகன் வந்து பேசுகிறாங்க. தியா நீ மாட்டுக்கு உள்ளே போமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மாட்டுக்கு தியா மாட்டுக்கு உள்ளே வந்து போகிறாங்க. இப்போ ஆல்ரெடி தியா வந்து இந்த வீட்டிலேருந்து துளசியை பார்க்கணுன்னு சொல்லி முயற்சி பண்ண ஆரம்பிச்சு, இனிமேட்டு நம்ம சும்மா இருந்தால் சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லி மோனிகா கிட்ட வந்து ஜெகன் வந்து தந்திரமாக பேசுகிறாங்க. என்ன சொல்ல விரும்புகிற, இன்னொரு பேப்பர் வந்து உங்கள் அண்ணன் எழுதி வச்சுருக்காங்களே அது என்ன ஏதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, அதுக்கு தான் அந்த வழக்கறிஞர் வந்து அன்றைக்கி சந்தர்ப்பமே வந்து கொடுக்கவே இல்லையே. திருப்பியும் வந்து பேசு மோனிகா, நீ பேசுனா கண்டிப்பாக வந்து என்ன ஏதுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, சரி நான் உனக்காக பேசுகிறேன்னு சொல்லிட்டு வழக்கறிஞருக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம மோனிகா. சொல்லுங்கள் மேடம், திடீர்னு ஃபோன் பண்ணியிருக்க அப்படின்னு சொல்லும்போது, அண்ணன் இன்னொரு பேப்பர் வந்து எழுதி வச்சுருக்காங்களே அதை எங்கள்கிட்ட சொல்லவே இல்லையே மேடம், அதை எடுத்தோன்னு உங்கள்கிட்டலாம் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கான கட்டுப்பாடு ஏகப்பட்டது வந்து வச்சுருக்காங்க உங்கள் அண்ணன், என்னது எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, துளசி மேடம் முன்னாடி மட்டும்தான் என்னால் அதை வாசித்து காட்ட முடியும், அதனால் துளசி மேடம் நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, நடக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் துளசி மேடமை வீட்டுக்கு வந்து வர வச்சிருங்க, ஸ்ரீகாந்த் சார் வீட்டுக்கு, நான் அவங்க முன்னாடி வந்து படித்து காட்டுறேன், பக்கத்தில் நீங்களும் இருந்தீங்கன்னா தெரிஞ்சுக்கலாம், இதுதான் ஒரே வழியா அப்படின்னு சொல்லி மோனிகா வந்து கேட்டோன்னே ஆமாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. சரி நான் கொஞ்சம் நேரம் கழிச்சு கூப்பிட்றேங்கிற மாதிரி சொல்லிட்டு ஃபோன் வச்சிடுறாங்க. இந்த தகவலை வந்து எல்லாத்தையும் வந்து சொல்லிடுறாங்க ஜெகன் கிட்ட. அப்போனா சொத்துல எவ்வளோ பங்கு வந்து துளசிக்கிட்ட இருக்குன்னு நமக்கு தெரியவே இல்லை, உங்கள் அண்ணன் இதெல்லாம் வந்து செஞ்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, கல்யாணம் தான் ஆகவே இல்லைல்ல, அப்படி இருக்கும்போது அதெல்லாம் செல்லுபடி ஆகாது. சரி இப்போதைக்கு நம்ம ஒரு காரியத்தை வந்து நடத்தி காட்டணும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டா நம்ம இறங்கி தான் போகணும் மோனிகா அப்படின்னு ஜெகன் வந்து தந்திரமாக வந்து பேசுகிறாங்க. சரி வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறாங்க. மோனிகா வந்து துளசிக்கு என்னங்க இப்போ தான் கூட்டிகிட்டு போனீங்க, எதுவும் பிரச்சனையா? பிரச்சனைக்காகலாம் ஃபோன் அடிக்கல, நான் உங்ககிட்ட கொஞ்சம் விஷயம் வந்து கேட்க வேண்டியது இருக்குது, சொல்லுங்கன்னொன்னே நீங்கள் வீட்டுக்கு வாங்க, எதுவாக இருந்தாலும் வழக்கறிஞர் வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சுட்டாங்க. என்னம்மா அவங்க வீட்டுக்கு வந்து வராங்களாம், என்ன ஏதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லும்போது தனியாலாம் போகாத, அண்ணனையும் கூட்டிகிட்டு போன்னு சொல்லி அந்த இடத்துல ரவியை வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க போல இருக்குது. வாமா என்ன ஏதுன்னு பார்த்துக்கலாம், ஏன்னா அவங்க இங்கே வந்து சத்தம் போட்டு போயிருக்காங்க, ஒன்னெல்லாம் தனியாலாம் அங்கெல்லாம் விட முடியாதுன்னு சொன்னோன்னே அப்படியே வேக வேகமாக வந்து அவங்க அண்ணனும் நம்ம துளசியும் வந்து பைக்கில் வந்து மாதம் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் மோனிகா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. துளசி வரேன்ட்டாங்க. அப்படியா மேடம், நானும் வந்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னோன்னே நம்ம துளசியும் அவங்க அண்ணனும் வந்து வந்துடுறாங்க. உட்காருங்க, கொஞ்சம் நேரத்தில் வந்து வழக்கறிஞர் வந்துடுவாங்கன்னொன்னா அவங்களும் வந்துடுறாங்க. இப்போ நான் உங்களுக்கு அந்த விஷயத்தை வந்து படித்து காட்டணும். என்ன எதுக்கு வர சொன்னீங்க? இது உங்கள் குடும்ப விஷயம். இந்த குடும்ப விஷயத்துக்குள்ளே எங்களை எதுக்குங்க இழுக்கிறீங்க? ஸ்ரீகாந்த் சார் அப்படி தான் எழுதி வச்சுருக்காங்க, இந்த பேப்பர் வந்து வாசிக்கணும்னா துளசி மேடம் கண்டிப்பாக இருக்கணும்னு. இப்போ இவங்க எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காங்க இந்த பேப்பரில். ஓ, அதுக்கு தான் எங்களை வர சொன்னீங்களா? சரி, நான் கூட வந்து சரி தியா வந்து ஃபீல் பண்ணுறா போல இருக்குது, அதுக்காக தான் கூட்டிகிட்டு வரீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லி யோசித்தேன். உங்ககிட்ட இதெல்லாம் கேட்க முடியுமா? சண்டை போடாதீங்க, நான் இதை வாசிக்கணுமா வேணாமா அப்படின்னு சொன்னேன். ஜெகன் வந்து அமைதியாக இருக்காங்க. நீங்கள் வாசிங்கன்னு. ஸ்ரீகாந்த் சம்பாரித்த தனிப்பட்ட முறையில் ஏகப்பட்ட சொத்தெல்லாம் இருக்குது. அது எல்லாத்துக்கும் வந்து உரிமை கொடுத்துருக்காங்க துளசிக்கு மட்டும்தான். துளசி நினச்சா மட்டும்தான் வந்து இந்த சொத்தை வந்து விற்க முடியும். ஏன்னா கையெழுத்து போடுற அதிகாரம் அத்தனை சொத்துக்கும் துளசிக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க ஸ்ரீகாந்த். இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னு வந்து பூரிப்படையிறாங்க நம்ம துளசி. நான் உங்களை இன்னும் கல்யாணம் பண்ணவே இல்லை, ஆனால் நீங்கள் இவ்வளோ பெரிய பொறுப்பை வந்து என்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்கீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவங்க அண்ணன் ரவிக்கு கூட தூக்கி வாரி போடுது அந்த இடத்துல. என்னங்க சொல்கிறீங்க, துளசிக்கும் எங்கள் அண்ணனுக்கும் கல்யாணம் கூட நடக்கலை, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி வந்து செல்லுபடி ஆகும்? இதெல்லாம் வந்து அவர் சம்மதத்தோடு தான் நடந்துச்சா இல்லை வேற யாரும் சொல்லி நடத்தி வச்சாங்களான்னு எனக்கு தெரியவே இல்லை, எனக்கு சந்தேகமாக இருக்குன்னு ஜெகனும் மோனிகாவும் வானத்துக்கு பூமிக்கு வந்து குதிக்கிறாங்க. மேடம் நான் இன்னும் வாசிக்கல, நான் ஃபுல்லாக வந்து பேசுகிறேன், அதுக்கப்புறமேட்டுக்கு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பேசிக்கங்கன்னு அப்படியே அமைதியாக இருக்காங்க. மோனிகாவும் அவங்க டீம்லாம் வந்து அமைதியாக இருக்காங்க. தியாவுக்கு வந்து பதினெட்டு வயசு ஆகிற வரைக்கும் இந்த சொத்தை எல்லாத்தையும் வந்து நம்ம துளசி மேடம் தான் பார்த்துக்க போகிறாங்க. அதனால் தியாவை யார் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்கன்னு தியா வந்து சொல்கிறாங்களோ இந்த ரெண்டாவது பேப்பரில், அதாவது துளசி மேடம் வந்து கையெழுத்து போடுற அதிகாரம் இருக்குல்ல, அந்த பேப்பரில் எல்லாத்துக்கும் வந்து கண்டிப்பாக தியாவை யார் நல்லபடியாக பார்த்துக்கிறாங்களோ அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட் வந்து கிடைக்கும்னு எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. அப்படியா அப்படின்னு சொல்லி ஜெகனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. அச்சோ, அப்படின்னா தியா கிட்ட நம்ம அன்பா பாசமாக தான் இனிமேட் நடந்துக்கணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இதுக்கு தான் எங்களை கூப்பிட்டீங்களா, நாங்கள் என்னமோ ஏதோ நினச்சி வந்தால் இங்கே எப்படியெல்லாம் நடந்திருக்குன்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு வேக வேகமாக வந்து இனிமேட்டு இந்த வீட்டிலலாம் இருக்க முடியாதுமா, நமக்கெல்லாம் வந்து மரியாதை இல்லாத வீட்டில் வந்து இவங்களுக்காகலாம் நம்ம எதுக்கு வரணும்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க. நம்ம துளசியை கூட்டிகிட்டு அந்த இடத்துல தியா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அம்மா என்னை விட்டுட்டு போவாதீங்கம்மா போவாதீங்கம்மாங்கிற மாதிரி வருத்தப்படுறாங்க தியா அந்த இடத்துல.
மேடம் இப்பயும் நான் சொல்கிறேன், உங்களுக்கு சொத்து எல்லாம் வேணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வேறு ஆப்ஷன் இல்லை, வேறு வழியும் இல்லை. இது எல்லாம் உங்கள் அண்ணன் வந்து கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. அவர் யாருக்கு வேணாலும் எழுதி கொடுக்கறதுக்கு அவருக்கு வந்து உரிமை இருக்குது. நீங்கள் வந்து அனுசரித்து தான் போகணும் அப்படின்னு வழக்கறிஞர் சொல்லிட்டு அவங்க மட்டுக்கும் போகிறாங்க. இந்த பக்கம் வேறு வழியே இல்லாமல் வந்து ஜெகன் வந்து தந்திரமான முறையில் திட்டம் போடுறாங்க. இனிமேல் தியாவை நான் நல்லபடியாக பார்த்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம கையெழுத்து எல்லாத்தையும் வந்து வாங்கி அவகிட்ட இருக்கிற சொத்தை எல்லாத்தையும் நம்ம வாங்கினா மட்டும்தான் நமக்கு நல்லாயிருக்கும். இல்லாட்டி அவ்வளோதான். அதுக்குன்னு அவகிட்ட நான் இறங்கி போக சொல்கிறியா? மோனிகா வந்து எனக்கெல்லாம் தேவையே இல்லை இந்த சொத்தெல்லாம் அப்படின்னு சொன்னோன்னே ஜெகனுக்கும் அவங்க அம்மாவுக்கும் தூக்கி வாரி போட்டுருது. என்னது இவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா, இறங்கி போக சொல்லலாமா? தந்திரமாக வந்து அவகிட்ட இருக்கிற சொத்தெல்லாம் நம்ம பேரில் வந்து எழுதணும், அவ்வளோதான்.